Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு அரை மணி நேரத்தில் சூப்பரான வெஜிடபிள் புலாவ் நம்ம செய்ய போகிறோம். பிரியாணியே தோற்று போயிடும் இந்த சுவைக்கு, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ், அதாவது பட்டாணி, கேரட் பீன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போட்டு டக்குன்னு செஞ்சு கொடுத்துருங்க. அரை மணி நேரம் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க அந்த வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது நான் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக புதினா மல்லி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். பாசுமதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 75 ml பக்கம் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானவுடனே 2 பிரியாணி இலை போட்டிருக்கிறேன். இது வந்து கல்பாசி, ஸ்டார் பூ, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. 2 டம்ளர் அரிசிக்கு அளவாக நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். பச்சை பட்டாணி 1 கப் நான் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை ஊற வச்சுட்டு லைட்டாக வேக வச்சு சேர்த்துக்கோங்க. பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் வெறும் வெஜிடபிள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா மல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2 பச்சை மிளகா நான் அளவில் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருக்கும், ஒன்று எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறிக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. 1 டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்குற பொருள் எல்லாமே கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் எதுவும் மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு 2 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சின்ன சைஸில், பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதும். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கலாம். இந்த வெஜிடபிள்லாம் சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச பட்டாணி ஃபஸ்ட் நாள் ஊற வச்சுட்டு குக்கரில் 2 விசில் விட்டதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. இதிலே வச்சா சீக்கிரம் வேகாது. இப்போ நான் கொதிக்க வச்சுருக்கிற தண்ணி வச்சுருக்கிறேங்க. கொதிக்க வச்சு சேர்த்தும் போது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. நான் இப்போ 2 கப் ரைஸ் சேர்த்துருக்கிறதுனால 4 கப் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துருக்கேன். இப்படி சேர்க்கும்போது பாருங்கள், உடனே கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். 1 கப் அரிசிக்கு 3/4 டீஸ்பூன் கணக்கில் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி வந்து தண்ணி வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டெய்லி சமைக்கிற ரைஸ் கூட சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் அடுப்பில் வைங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். தண்ணி பாருங்கள் நல்லா வத்திருச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இந்த சாதத்தை தூக்கி தோசைக்கல் மேலே வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான வெஜிடபிள் புலாவ் தயாராயிரும். இதுக்கு வெங்காய தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.